ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இங்கே பாருங்க, பைக்கில் தான் போயிட்டுருக்கேன். எங்கே போகிறோன்னா ஹோட்டல் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலில் போய் ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து பாருங்கள், என்ன சாப்பிட்றோம், என்ன ஸ்பெஷலாக சாப்பிட்றோன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சாப்பிட வந்திருக்கோம் இன்னைக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹோட்டல் போகிறோம் ஹோட்டல் போகிறோம் சொன்னோமே, அது இதுக்காக தான். இங்கே பாருங்க, சாப்பிட்டு உங்களுக்கு உள்ளே போயிட்டு காட்டுறேன் எவ்வளோ பெருசு தராங்க அப்படின்னு.
ஆமாம்
ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் உள்ள வந்தாச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆர்டர் பண்ணியிருக்கோம், Rose milk order பண்ணியிருக்கோம். வந்தோடனே சாப்பிட்டு சில்லுன்னு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். ஒன்று வாங்குவோம், அதில் இத்தினோண்டு நான் குடிப்பேன். ஒரு அந்த பாட்டிலில் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அதில் முக்கால்வாசி இல்லை 90% சார் குடிப்பார். ஏன்னா
கேட்டால் குழந்தைக்கு ஆகாதுன்னு சொல்கிறேன். நான் என்னங்க பண்ணுறது? பல்லுக்கிறவன் பகோடா சாப்பிட்றேன், இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
அதுதான் நான் வேணாம் சாப்பிட வேணாம்னா பரவாயில்ல பரவாயில்ல வா அப்படின்னு சொல்கிறேன். சரி, வெயிட் பண்ணுறோம். Rose milk வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன்.
வந்தவொடனே காட்டுறேன் வாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Rose milk எடுத்துன்னு வந்துட்டாங்க. இந்த வில்லேஜ் ராஜா 40 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம குடிக்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்டார் தான் ஊற்றுவாங்க எனக்கு. ஃபுல்லாக நான் குடிச்சிட்டேன் இன்னைக்கு. முக்கால்வாசி காலி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக குடிக்கிறத பாருங்கள். எனக்கு மட்டும் ஒரே ஒரு சிப் தான்.
காட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Rose milk சாப்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வாங்க போலாமா?
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய், பார்க்கலாம்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.